தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். வளர்ந்த நாடுகளில் E V M என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நம்பாமல் வாக்குச்சீட்டு முறையை பின்பற்றுவதன் காரணம் என்ன, அதை பற்றி இன்று நாம் விளக்க இருக்கிறோம். இயந்திர மனிதனை ஜப்பான் நாடு கண்டுபிடித்தது, மின்சாரத்தை இங்கிலாந்து நாடு கண்டுபிடித்தது, வானொலியை இத்தாலி நாடு கண்டுபிடித்தது, தொலைபேசியை அமெரிக்க நாடு கண்டுபிடித்தது, கணினியை அமெரிக்காவை கண்டுபிடித்தது, தொலைக்காட்சியை அமெரிக்காவை கண்டுபிடித்தது, மின்னணு வாக்கு எந்திரத்தையும் அமெரிக்காவை கண்டுபிடித்தது நண்பர்களே. இவ்வாறு வாக்கு எந்திரத்தை கண்டுபிடித்த அமெரிக்க நாட்டில் கூட இன்றும் வாக்குச்சீட்டு முறையை பின்பற்றப்பட்டு வருகின்றது என்பது ஒரு உண்மை செய்தி நண்பர்களே. England, Germany, America, Russia, Canada, Japan போன்ற நாடுகளில் அனைத்திலும் வாக்குச்சீட்டு முறையை பின்பற்றப்பட்டு வருகின்றன. இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், ஜனநாயகபூர்வமாக தேர்தல் நடத்தவும் முடிவுகளை அறிவிக்கவும் வாக்குச்சீட்டு முறையை சிறப்பாக உள்ளதாக அந்த நாட்டு தேர்தல் ஆணையங்கள் தெரிவிக்கின்றன. வாக்கு எந்திரத்தின் மீது தடை செய்ய ஒரு நாட்டின் மீது மிகப்பெரிய ஒரு காரணம் இருந்தது நண்பர்களே. ஜெர்மனியில் வாக்களித்த ஒரு வாக்காளர் தான் செலுத்திய ஓட்டு தன்னுடையதான் என்பதை பற்றி விளக்கம் கேட்க அந்த நாடு அந்த நாட்டில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அந்த நீதிமன்றம் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கிறது, அரசியல் கட்சியிடம் விளக்கம் கேட்கிறது, பதில் தர முடியவில்லை. ஒரு வாக்கு எந்திரத்தில் வாக்கு செலுத்திய பின் இவருடைய ஓட்டுதான் என்பதை பற்றி முடிவுகளை சொல்ல, ஒப்புகை சீட்டு தர என்ன சான்று இருக்கிறது என்பதை பற்றி நிரூபிக்க அந்த நாட்டின் தேர்தல் ஆணையங்கள் தவறிவிட்டன. ஆதாரத்தை நிரூபிக்க போதுமான சான்றுகள் இல்லாமையால் ஜெர்மானிய நீதிமன்றம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு இயந்திரத்தை தடை செய்தது. அதனாலேயே வளர்ந்த நாடுகள் அனைத்திலும் வாக்குச்சீட்டு முறையை இன்றும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கூட ட்ரம்பை தோற்கடிக்க வாக்குச்சீட்டு முறையை உதவியாக இருந்தது. வாக்குச்சீட்டு முறை மிகச்சிறந்த ஒரு தேர்தல் ஜனநாயகம் நண்பர்களே. தொடர்ந்து பேசுவோம் Arumugam Govindasamy வலையொலி காட்சி மூலம். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். வளர்ந்த நாடுகளில்